41 ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய விண்வெளி வீரர் சுபான்ஷு சுக்லா axiom 4 திட்டத்தின் கீழ் விண்வெளி மையத்திற்கு சென்றுள்ளார். இதை பற்றி ஸ்பேஸ் கிட்ஸ் இந்தியா தலைமை இயக்குநர் டாக்டர் ஸ்ரீமதி கேசனுடன் நமது செய்தியாளர் பாவேந்தர் நடத்திய கலந்துரையாடலை பார்க்கலாம்.
Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இந்தியாவுடைய வரலாற்றில் விண்வெளி பயணத்தில் பார்த்தீங்கன்னா இந்திய விண்வெளி பயணத்தில் முக்கியமான ஒரு நிகழ்வு இன்றைக்கி நேற்று நடந்துச்சு. அந்த விண்வெளி பயணத்தை பற்றி முழுமையாக விளக்குவதற்காக ஸ்பேஸ் கிட்ஸ் இந்தியாவுடைய தலைமை இயக்குனர் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. அவங்கள்ட்ட முழு தகவலையும் கேட்டு போயிடலாம். மேம் வணக்கம்.
வணக்கம்.
ஆக்சுவலாக axiom 4 திட்டத்தின் கீழே இந்திய விண்வெளி வீரர் பார்த்தீங்கன்னா அவரோட தலைமையின் கீழே 4 பேரை விண்வெளி பயணத்துக்கு கொண்டு போயிருக்காரு. இந்த பயணத்தை பற்றி முழுமையாக சொல்லுங்க மேம்.
கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஹிஸ்ட்ரி இல்லை, இது ஒரு பெரிய ஒரு வரலாற்று ஒரு முக்கியமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ஆக்சியம் மிஷன் பற்றி சொல்லணும்னா 41 வருடங்களுக்கு அப்புறம் ஒரு விண்வெளி வீரர், நமக்கு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு வீரர் விண்வெளிக்கு ராகேஷ் சர்மா போனார். இவர் வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன், ஸோ மேலே வந்து ஒரு ஃபுட்பால் ஸ்டேடியம் அளவுக்கு ஒரு வந்து ஸ்பேஸ் ஸ்டேஷன் இருக்குது. ஸோ அங்கே தான் வந்து ஆய்வுகள் எல்லாம் மேற்கொள்ளுவாங்க. ஸோ இவர் வந்து 3 பேர், ஒருத்தர் ஹங்கேரி, ஒருத்தர் போலண்டை சேர்ந்தவர், அண்ட் கமாண்டர் வந்து ஒரு பெண்மணி, 65 வயது கொண்ட ஒரு பெண்மணி. அவங்க தான் கமாண்டர் இந்த மிஷனில். ஏற்கனவே அவங்க 3 வாட்டி போயிட்டு வந்திருக்காங்க ஸ்பேஸ்க்கு, பெகி விட்சன் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் உலகத்திலேயே நிறைய நாள் விண்வெளியில் இருந்த ஒரு பெண்மை அவங்களுக்கு சேரும். ஸோ இப்போ இந்த மாதிரியான ஒரு டீமோட தான் குரூப் கேப்டன் சுபான்ஷு சுக்லா வந்து மேலே போயிருக்காரு, நம்மளோட கொடியை பறக்க விட்டுட்டு இருக்காரு.
சுபான்ஷு சுக்லா வந்து பார்த்தீங்கன்னா அந்த 14 நாள் பயணங்களில் வந்து எந்த மாதிரியான ஆராய்ச்சி மேற்கொள்ள போகிறாங்க, இது இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்கும்?
ரொம்ப நல்ல கேள்வி இது. என்னன்னா, ககன்யான் அப்படிங்கிற ஒரு இந்தியாவிலிருந்து, இந்திய மண்ணிலிருந்தே ஒரு ககன்யாத்ரி, ஒரு விண்வெளி வீரரை அனுப்பணும் அப்படிங்கிற அந்த திட்டம் வந்து நம்மளோட கவர்மெண்ட் ஆல்ரெடி இங்க் பண்ணி அதுக்கான வேலைகள் நடந்துட்டுருக்கு. இஸ்ரோ வந்து நிறைய டெஸ்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அதில் வந்து ஏதாவது ஒரு அனாமலி நடந்ததுன்னா எப்படி இந்த வீரர்களை வெளியில் கொண்டு வர முடியும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய விஷயம் அது. ஓகே, ஸோ இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஆல்ரெடி வந்து டெஸ்டில் நடந்துகிட்டே இருக்கு. ஸோ 24 போக வேண்டிய மிஷின் 26 போகிறாங்க. ஸோ அது நமக்கு நன்மையில் கொண்டு சேர்ந்துருக்கு. என்னன்னா, இப்போ நம்மளோட வீரர் மேலே போகிறதால அங்கே எப்படிலாம் இருக்கும், கிட்டத்தட்ட 60 ஆய்வுகள் பண்ண போகிறாங்க எல்லாருமா சேர்ந்து. ஸோ இந்த 60 ஆய்வுகளில் தாண்டி 5 ஆய்வுகள் வந்து இந்தியாவை, that is இஸ்ரோக்காக பண்ணக்கூடிய ஆய்வுகள் சுபான்ஷு சுக்லா பண்ண போகிறாரு. இதில் உயிரினங்கள் எப்படி வரும், ஒரு பிளான்ட் எப்படி நம்ம சீட் பண்ணி அந்த பிளான்ட் எப்படி வரும், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வாட்டர் பேர் அப்படின்னு டார்டிகிரேட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதை எடுத்துகிட்டு போயிருக்காங்க. நம்மளே இல்லைனாலும் அந்த உயிரினங்கள்லாம் இருக்கும், அது எப்படி இருக்கும். இப்போ ஸ்க்ரீன் நம்ம பார்த்துட்டே இருக்கோம். ஸோ ஸ்க்ரீன் பார்க்குறதால, சிஸ்டமோட கம்ப்யூட்டர் ஸ்க்ரீன்ஸ் பார்த்துட்டே இருக்கிறதால நம்மளோட ரெட்டினா எப்படி இதுவாகும், அது ஸ்பேஸில் என்ன ஆகும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அவர் போய் ஆய்வு செய்ய போகிறாரு. இது நமக்கு பார்த்தீங்கன்னா ககன்யான் மிஷனுக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கும். இப்போ ஸ்பேஸ் நம்ம வந்து கொலாபரேஷன் எல்லா நாடுகளும் சேர்ந்து பண்ணணும்னு சொன்னால் கூட அது ஒரு ரேஸில் தான் இருக்குது. பட் அதில் வந்து நம்ம இந்தியா இருக்குங்கிறதே வந்து ரொம்ப பெருமையான ஒரு விஷயம். இது நாசாவாக இருக்கட்டும், ஈசா, nasa முக்கியமாக நீங்கள் சொல்லணுன்னா அந்த காலத்தில் நிறைய சயின்டிஸ்ட், இந்தியன் சயின்டிஸ்ட் தான் இருந்தாங்க. ஏன் அப்படின்னா நமக்கு வந்து வாய்ப்புகள் அதில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய அந்த பணம் வந்து கம்மியாக இருந்ததால் அவங்களோட திறமையை எங்கே யூஸ் பண்ண முடியும்னு நிறையா பேர் வெளிநாடு போயிட்டாங்க. பட் இப்போ நம்ம கவர்மெண்ட் வந்து ஸ்பேஸ் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இண்டஸ்ட்ரி, இதில் நம்ம பணம் போட்டால் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அதில் டெஃபினட்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ நிறைய ஸ்டார்ட் அப்ஸும் வராங்க. இஸ்ரோ ஸ்டார்ட் அப் இவங்க எல்லாரோடையும் சேர்ந்து நம்மளால் நல்ல முறையில் இந்த ஸ்பேஸ் எக்கானமியை டெவலப் பண்ண முடியுது இந்தியாவில்.
இப்போ பார்த்தீங்கன்னா axiom 4 திட்டத்தின் கீழே நம்ம இந்திய வீரர் பயணம் செஞ்சுருக்காங்க. இதன் மூலியமாக ககன்யான் விண்வெளி பயணத்துக்கு முக்கியமான விஷயங்களாக இருக்குன்னு சொல்கிறீங்க. இந்த ஆக்சியம் மிஷன் திட்டத்தின் கீழே நமக்கு இந்தியாவுக்கான பெருமை என்னென்ன இருக்கும், அதை பற்றி சொல்லுங்கள்.
இப்போ எக்ஸ்க்ளூசிவ் பெருமை அப்படின்னு சொல்லணும்னா உலகத்தில் இன்னும் எத்தனையோ கண்ட்ரீஸ். இப்போ நாங்கள் வந்து மிஷன் சக்தி சாட்னு ஒன்று பண்ணுறோம். 108 நாடுகளை ஒன்று சேர்ந்து வெறும் பெண் குழந்தைங்களால் ஒரு விண்கலத்தை தயார் பண்ணி நிலவுக்கு அனுப்ப போகிறோம் அடுத்த வருஷம். அந்த சமயத்தில் நான் வந்து ஒரு ஒரு நாட்டையும் சின்ன சின்ன நாடுகளை நான் கால் பண்ணி பேசுகிறேன். பேசுகிறப்ப அவங்களுக்கு வந்து அவங்களோட நாட்டில் ஊர் கூட இல்லை, நாட்டில் ஒரு விண்வெளிக்கான ஒரு சின்ன அறிவிப்பு கூட இல்லை. ஸோ அவங்கெல்லாம் ஏங்குறாங்க, இந்த மாதிரியான விண்வெளி துறையில் நம்மளும் வரணும் அப்படின்னு. ஸோ எப்போவுமே இந்தியா என்னன்னா இந்த மாதிரி சின்ன நாடுகளுக்கெல்லாம் உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு நாடு நம்மளோட நாடு. நம்ம எப்போவுமே வந்து எல்லாரையும் சார்ந்து தான் கூட்டிகிட்டு போகுது. இப்போ சாப்பாடே நம்ம ஒருத்தர் சாப்பிட மாட்டோம், யாராவது வாங்கப்பா வாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி. ஸோ அப்படி இருக்கிறப்ப இந்த விண்வெளியை வந்து நம்ம எவ்வளோ தூரம் மற்றவங்களுக்கு இதை பற்றியான விழிப்புணர்வு கொடுக்குறோமோ அவங்க எல்லாரும் நம்ம கிட்ட வருவாங்க. ஸோ நமக்கு வந்து லான்ச்சஸ் பெருகும், அதனால நமக்கு எக்கானமி பெருகும், ப்ளஸ் தோழமை, ஸோ ஸ்பேஸ் டிப்ளாமசி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயம், இது எல்லாமே வந்து நமக்கு இந்த மிஷன்னால கிடைக்கும்.
சர்வதேச அளவில் நம்மளுடைய இந்தியாவுடைய விண்வெளித்துறை என்பது பல படிக்கட்டுகள் ஏறி முன்னிலையில் வந்துக்கிட்டு இருக்குன்னு நம்மளுடைய ஸ்பேஸ் கிட்ஸ் இந்தியாவுடைய தலைமை இயக்குனர் வந்து சொல்லியிருக்காங்க. இந்தியா மேலும் பல உயரங்களுக்கு செல்லணும்னு நாமளும் Tamil Janam சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் கௌதமுடன் செய்தியாளர் இரா பாவேந்தர்.